ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படித்தவர்களுக்கு துபாயில் ஹவுஸ்கீப்பிங் பிரிவில் வேலை வாய்ப்பு. துபாயில் ஹவுஸ்கீப்பிங் பிரிவில் ஹவுஸ்கீப்பிங் அசிஸ்டன்ட் வேலைக்கு அதிக அளவில் ஆட்கள் தேவைப்படுகிறார்கள். இந்த வேலைக்கு 1500 திர்ஹம் சம்பளம் வழங்கப்படுகிறது. இந்திய மதிப்பில் சுமார் 34,000 வரை கிடைக்கும். உணவு இல்லை, தங்குமிடம், போக்குவரத்து ஆகியவை கம்பெனியால் இலவசமாக வழங்கப்படும். 10 மணி நேரம் வேலை செய்ய வேண்டும். வாரம் ஒரு நாள் விடுமுறை அளிக்கப்படுகிறது. இதற்கு மேல் வேலை செய்தால் ஓவர்டைம் கணக்கில் சேர்த்து கொள்ளப்படும். இந்த வேலைக்கு 21 முதல் 35 வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். ECNR passport மட்டும் ஏற்றுக்கொள்ளப்படும். ஆங்கிலத்தில் பேச, படிக்க, எழுத தெரிந்திருக்க வேண்டும். ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் படிப்பில் டிப்ளமோ அல்லது டிகிரி படித்தவர்கள் விண்ணப்பிக்கலாம். மேலும் 2 ஆண்டுகளுக்கு மேல் ஹவுஸ்கீப்பிங் பிரிவில் பணிபுரிந்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இத்துறை பற்றிய நன்கு அனுபவம் உள்ளவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுவார்கள். விருப்பமுள்ளவர்கள் passport copy, biodata, certificate copy ஆகியவற்றை 9655809510 என்ற Whatsapp எண்ணுக்கு அனுப்பி வைத்து நேர்முகத் தேர்வு குறித்த விபரங்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.